கேரளாவில் ஓணம் பண்டிகை உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. திருவனந்தபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற பத்மநாப சுவாமி கோவில், பழங்காடி கணபதி கோவில்களில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதையொட்டி திரளான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓணம் பண்டிகை குமரி மாவட்டம் குழித்துறையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. குமரியில் அதிக அளவில் மலையாள மொழி பேசும் மக்கள் வசித்து வருவதால் ஓணம் கொண்டாட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஒற்றுமையை பறைசாற்றும் விதமாக கேரள பாரம்பரிய உடை அணிந்து மாவேலி மன்னன் வேடமணிந்த நபரை மேளதாளங்கள் முழங்க புலியாட்டம், தெய்யம், கதகளி உள்ளிட்ட கேரள கலாச்சார கலை நிகழ்ச்சிகளுடன் ஊர்வலமாக வீடுகளுக்கு அழைத்துச் சென்று கொண்டாடி மகிழ்ந்தனர். மாவேலி மன்னனை வரவேற்கும் விதமாக மக்கள் தங்களது வீடுகளில் பூக்களால் அத்தப்பூ கோலமிட்டு வரவேற்று மகிழ்ந்தனர்.
கேரளாவில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இங்கே ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ரெண்டு ரெண்டு மூணு நாளாக நாங்கள் இங்கே தான் ஃபுல்லாகவே இருக்கிறோம். எல்லா எல்லா ஈவெண்ட்ஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். கேரளாலேருந்து கூட ஆட்கள் இங்கே பார்க்க வராங்க.
எல்லாருக்கும் ஓண நல்வாழ்த்துக்கள். பிரதர்ஸ் கிளப் சார்பாக எல்லா வருடமும் ஓண நிகழ்ச்சிகள் பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகின்றது. இது முப்பத்தி ஒன்பதாவது வருடம். பிரதர்ஸ் கிளப் சார்பாக மூவாயிரம் நபர்களுக்கு ஓண சத்யா அரேஞ்ச் செய்யப்பட்டுள்ளது. பக்கத்தில் உள்ள அரங்கில் அதற்கான வேலைகள் சிறப்பாக எல்லாரும் சமமாக இருந்து இந்த ஓண நிகழ்ச்சியில் சாப்பிட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த அரேஞ்ச் செய்யப்பட்டுள்ளது. யாவருக்கும் ஹிருதயம் நிறைந்த ஓண நல்வாழ்த்துக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.